ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இது எந்த ஊர்?
குறுங்குடிங்க, அரும்பு செடி தாங்க, முள்ளரும்பு.
ஓகே.
ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குங்க.
எத்தனை குடும்பம் நம்பி இருக்காங்க?
இதில் ஒரு நூறு குடும்பம் கிட்டத்தட்ட இருக்கு.
நூறு குடும்பம்.
லாபம் இத்தனை வருஷமாக லாபமாக இருந்தது, அரும்பு எடுத்தது, நல்லா விலையும் விற்றுது.
ஆ.
இந்த வருஷம் அரும்பும் இல்லை, விலையும் இல்லை.
வேலை.
குறுங்குடி செருப்புனா வாசனை அதிகமாக இருக்கும்.
ஆ.
பூத்துச்சுன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
ஓ சரிங்க.
மற்ற அரும்பு அந்த அளவுக்கு இருக்காது.
இப்போ ஆறு மணிக்கு
காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. ஒரு எடுக்க ஒரு கொல்லைக்கு பத்து பேர் தேவைப்படுவாங்க.
தேவைப்படும்.
குறுங்குடி அரும்பு நல்ல வாசனை.
ஆ.
எல்லா அரும்போட குறுங்குடி அரும்பு மட்டும் ஒரு வாசனையாக இருக்கும்.
ஆ.
சீக்கிரம் பூக்காது.
ஆ.
எல்லா அரும்பும் இந்த சிதம்பரத்து அரும்புலாம் சீக்கிரம் பூத்துரும். இது அஞ்சு ஆறு மணி வரைக்கும் பூக்காது, அரும்பாகவே இருக்கும்.
ஓகே. ஆ.
டெய்லி அரும்பு எடுப்பேன்.
ஆ.
இதனால் ஸ்கூல் ஃபீஸ்லாம் இதில் கட்டுவாங்க.
ஆ, இதுதான்.
லீவ் விட்டால் மட்டும் வந்து எடுப்பேன்.
ரேட்டு கல்யாண தேதியாக இருந்தால் அதிகமாக விற்கும்.
ஆ.
சாதாரண நாளில் கம்மியாக தான் விற்கிது.
கம்மி தான்.
அதுவும் இப்போ இந்த வருஷத்தில் ரொம்ப கம்மி தான்.
தை மாதம் நெருக்கிக்குவோம்.
ஆ.
நெருக்கி அப்படியே மாசி மா பங்குனி மாதத்துலேருந்து எடுக்குங்க.
எடுக்கும்.
ஆமாங்க.
எப்போ சீசன் எண்டு எப்போங்கய்யா?
இது முடியறது மார்கழி மாதம் வர முடிஞ்சிருங்க.
மார்கழி.
ஆ, மாதம் மூணு களை வெட்ட வேண்டியதாக இருக்குது, மாதம் மூணு மருந்து போட வேண்டியதாக இருக்குது.
ஓ.
ஏத்தமாக வந்ததுன்னா கம்பெனிக்கு ஒரு நூறு கிலோ வரும் ஒரு நாளைக்கு.
ஆ. ஓ சரிங்க.
இறக்கத்துக்கு ஒரு நாற்பது கிலோ வரும்.
அரும்பு ஏற்ற மாதிரி இருந்தால் மத்தியானம் மூணு நாலு மணி கூட ஆயிரும்.
ஓ.
ஆமாம்.
இந்த இருபது வருஷம்.
நாங்கள் இருபது வருஷமாக செய்கிறோம்.
கூலி வந்து படிக்கு இருபது ரூபா.
இருபது ரூபா. அது ஊர் ஃபுல்லாக நீங்கள் நிர்ணயம் பண்ணிடுவீங்க.
ம் ம் ஒரு படி எடுத்தால் இருபது ரூபா, அஞ்சு படி எடுத்தால் நூறுரூவா.
ஆ.
அப்பா தலைமுறையிலேருந்து இருக்குங்க.
இருக்கு. ஓகே. இதுதான் நீங்கள் வாழ்வாதாரம் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இது தோட்டம் தம்பி தாங்க. அது சிதம்பரம் விலைங்க.
ஆ.
அன்னன்னைக்கு விலை போடுறது தாங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம மட்டும் இப்படி எடுக்கலாம்.
ஆ.
கொஞ்சம் ஸ்பீடாக எடுக்கணுன்னா ரெண்டு கையாட்டியும் எடுக்கலாம்.
ரெண்டு.